வணக்கம் நண்பர்களே. இந்த பிரியாணிக்கெல்லாம் முன்னாடி ஊன் சோறு ஊன் சோறுன்னு ஒன்று இருந்துச்சாம். சொல்லப்போனால் ஊன் சோறில் இருந்ததை பிரியாணி எல்லாம் கூட வந்திருக்கு. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ என்னோட ஸ்டைலில் ஊன் சோறு எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். பழுத்த பச்சை மிளகாய், பட்டை, சோம்பு, முந்திரி, இஞ்சி, பூண்டு கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அடி கனமாக இருக்கிற பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு நான் வந்து கடலை எண்ணெய் 2 ஸ்பூன் அளவுக்கு விட்டுருக்கேன். கடலை எண்ணெய் காஞ்சதுமே இந்த விழுது இருக்கு இல்லைங்களா, இஞ்சி பூண்டு விழுது, அதை வந்து இதில் சேர்த்து விட்டுடலாம். நான் வந்து உல்டாவாக தான் கொஞ்சம் செய்கிறேன். அது வந்து நீங்கள் உங்களுக்கு வேணும்னா வெங்காய தக்காளிக்கு அப்புறம் இதை சேர்த்து கூட வதக்கிக்கோங்க. அதே மாதிரி பழுத்த பச்சை மிளகாய் கண்டிப்பாக சேர்த்திக்கோங்க. இந்த ஊன் சோறுக்கு ருசி கொடுத்ததே அந்த பழுத்த பச்சை மிளகான்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ வந்து கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இஞ்சி பூண்டு விழுது டைரெக்டாக நம்ம வெங்காயம் சேர்க்காம சேர்த்ததுனால. கூடவே 2 தக்காளி பழம் நறுக்கி சேர்த்துட்டு தக்காளி கொஞ்சம் வதங்கினதும் தட்டி வச்ச சின்ன வெங்காயம் சேர்த்து விட்டுடலாம். இப்போ வந்து அந்த மிக்சியில் நான் அரைச்ச தண்ணியிலேயே கொஞ்சம் சேர்த்து அப்படியே கலந்து விட்டுட்டேன். அடுப்பு சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். அப்புறம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இந்த வீடியோ வந்து நான் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு கேமரா வந்து எனக்கு ஃபோக்கஸ் பண்ணலை அப்படின்னு. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஊன் சோறு ரொம்ப நல்லா வந்திருந்தது. அதனால் எனக்கு வீடியோ டெலீட் பண்ண மனசு வரல. அப்புறம் இது கூட வேக வச்ச மட்டன் சேர்த்திக்கலாம். தண்ணியை தனியாக வச்சுருங்க, அதை அப்புறம் சேர்த்திக்கலாம். கூட கொத்தமல்லி தூள், மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா, மட்டன் மசாலா, கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த ஊன் சோறை கறி சோறு அப்படின்னையும் சொல்லலாம், இல்லை மட்டன் சுக்கா சோறு அப்படின்னையும் சொல்லலாம். ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிரியாணியை விட இது ரொம்ப பிடிச்சி போகும். இது கூட நீங்கள் காஞ்ச மிளகாய் கூட கிள்ளி சேர்த்திக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போது சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். இந்த மட்டனோட கலந்த மசாலா சேர்ந்த மாதிரி அப்படியே வரட்டும். இப்போ வந்து இது கூட நான் சீரக சம்பா அரிசி சேர்த்திருக்கேன். ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி நான் விடுவேன். ஏன்னாக்கா என்னோடய சீரக சம்பா அரிசி வந்து கொஞ்சம் பழைய அரிசி. நீங்கள் உங்களோட அளவுப்படி 1.75 டம்ளர் அந்த மாதிரி வேணால் கூட சேர்த்திக்கோங்க. இப்போ அரிசியோட சேர்த்திட்டு அப்படியே அந்த நல்லா கலந்து விட்டு லைட்டாக வறுத்து விடணும். அந்த அரிசியை மட்டனு கூட வறுத்து விடணும். ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வைக்கணும். இப்போ அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு நாம் இது கூட தண்ணி சேர்த்திக்கலாம். நான் வந்து வேக வச்ச மட்டன் வேக வச்ச தண்ணி எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதை ஒரு டம்ளர் சேர்த்திட்டு இன்னும் கொஞ்சமும் அந்த மட்டன் வேக வச்ச தண்ணியே இருந்துச்சு, அது கூட அரிசி ஊற வச்ச தண்ணியை சேர்த்திருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணியை விட்டேன். இருந்தாலும் எங்களது பழைய அரிசி அப்படிங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் கூட ஒரு 1/4 டம்ளர் சேர்த்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சேர்த்து விட்டுட்டேன். அப்புறம் வந்து இந்த சொல்லப்போனால் இந்த பிரியாணி மாதிரி உதிர் உதிராக இல்லாமல் இது வந்து கொஞ்சம் அப்படியே குழஞ்ச மாதிரி சாதம் இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதெல்லாம் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு சரி பார்த்துட்டு உப்பு போட்டுக்கோங்க. எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால் நான் சேர்த்திக்கிட்டேன்.
இப்போ இந்த சாதம் வந்து ஓப்பன்லேயே இருக்கட்டும். நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்குறப்போ சாதமும் அந்த தண்ணியும் சேர்ந்த மாதிரி வந்திருக்கணும். பாருங்கள், இப்போ அப்படியே அந்த சாதம் வந்து வெந்து, அதாவது ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கு. இந்த மாதிரி வரப்போ நம்ம இது கூட கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்து விட்டுடலாம். மிளகுத்தூள் வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்திக்கோங்க, இல்லாட்டி தேவையில்லை. கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்து விட்டுடலாம். அந்த காலத்தில் ஊன் சோறு அப்படிங்கிறது இப்படி தான் செஞ்சுருப்பாங்கன்னு யாருக்குமே ப்ராப்பராக தெரியுமா அப்படின்னு தெரியல. இது வந்து என்னோடய ஸ்டைலில் நான் செஞ்ச கறி சோறு இல்லை ஊன் சோறு அப்படின்னு வச்சுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம தம் போட்டுடலாம். அதுக்கு வந்து நான் வாழை இலை எடுத்திருக்கேன். வாழை இலையை கரெக்டாக அந்த உள்ளே போகிற மாதிரி நல்லா அழுத்தி விட்டுடலாம். கரெக்டான அளவு இருக்கிற ஒரு மூடியை போட்டு மூடி வச்சு சிம்மில் வச்சு விட்டுடலாம். ஒரு 20 நிமிஷத்துக்கு பக்கத்தில் அப்படியே சிம்மிலேயே தம்மில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணலாம். இப்போ வந்து தம்மில் 20 நிமிஷம் விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிஷம் கழித்து தான் நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணுறப்பவே அந்த வாழை இலையோட வாசத்தோட மட்டன் ஊன் சோறு அப்படியே கம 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 கமான மூக்குக்கு வந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு வாசம். மேலாப்பில் கொத்தமல்லி தழை தூவி விட்டு தம்மை உடச்சி விட்டுடலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது சாதம். பார்க்குறப்பவே அவ்வளோ அருமையாக சாப்பிடணும்னு தோணுச்சு. இதனால தான் இந்த வீடியோ எனக்கு மிஸ் பண்ண மனசு வராமல் நான் கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு வீடியோவை உங்களுக்கு போஸ்ட் பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க. இப்போ என்னோடய ஸ்டைலில் சூப்பரான ஒரு ஊன் சோறு ரெடி ஆயிடுச்சு. நீங்களே இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள். நிறை குறை இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கலாம். கிச்சன் கிளாப்ஸ் சேனல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 4 வருஷத்துக்கு பக்கத்தில் ஆயிடுச்சு. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. திரும்பவும் இன்னொரு ரெசிபியில் சந்திக்கலாம்.